ஸ்ரீமாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஹரியானாவில் உள்ள மணிவஜ்ரா என்னும் ஊரில் அமைந்துள்ள மானசாதேவி கோவிலை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இங்கே அன்னையின் நெற்றி பாகம் விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. மானசாதேவியின் அறிவுறுத்தலின்படி அஸ்திக முனிவர் ஜனமேஜயனிடம் சென்று சர்ப்ப யாகத்தை நிறுத்துமாறு எடுத்து கூறுகிறார். அவர் கூறிய நீதிகளை கேட்டு ஜனமேஜயன் மனது மாறுகிறது. அவன் சர்ப்ப யாகத்தை நிறுத்துகிறான். அந்த நேரத்துல மானசாதேவி அங்கே தோன்றுகிறாள். தன் சக்தியால் யாகத்தில் பொசுங்கின நாகங்களை மீண்டும் உயிர் பெறச் செய்கிறார். பரீட்சித்தை தீண்டிய தக்ஷன் உட்பட அனைத்து நாகங்களையும் அவள் காப்பாற்றுகிறாள். இதனால் நாகலோகமே மகிழ்ந்தது. அத்தனை நாகங்களும் அன்னை மானசாதேவியை பூஜித்து வழிபடத் தொடங்குகிறார்கள். அன்னை மானசாதேவியை பூஜிப்பவர்கள் யாரையும் எங்கள் குலம் தீண்டாது என்று தக்ஷன் அன்னைக்கு வாக்கு கொடுக்கிறான். அன்னையை வணங்குபவர்களுக்கு விஷ ஜந்துக்களால் எந்த ஆபத்தும் நேராது. ஆனாலும் ஜனமேஜயனுக்கு மனதில் ஓரத்தில் தன் தந்தைக்கு நேர்ந்ததை நினைத்து வருத்தம் இருந்தது. உடனே அன்னையானவள் இதை புரிந்து கொண்டு அவனுக்கு பராசக்தியின் அம்சங்களையும் லீலைகளையும் அன்னையின் பெருமைகளையும் எடுத்து கூறுகிறாள். இதனால் மன அமைதி பெற்ற அவன் தேவி உபாசகனாக மாறி அன்னையை பூஜிக்க தொடங்குகிறான் என்று தேவி மகாத்மியம் கூறுகிறது. அன்னை மானசாதேவியை வணங்கினால் பராசக்தியின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். ஒரு முறை அக்பரின் ஆட்சியின் போது இந்த ஊரில் மழை இல்லாமல் பஞ்சம் ஏற்பட்டது. ஆனால் இவ்வூர் மக்கள் வரி செலுத்தியே ஆக வேண்டும் என்று கட்டளையிட்டார் அக்பர். விளைச்சல் இல்லாததால் மக்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருந்த நேரம் அது. அதனால் யாராலும் வரி கட்ட முடியவில்லை. இதனால் கோபம் கண்ட அக்பர் ஊர் தலைவர்களை சிறையில் அடைத்தார். இதை எதிர்த்து மக்கள் நீதி கேட்டு போராடினர். அரசர் ஆணை பிறப்பித்த பிறகு யாரால் என்ன செய்ய முடியும்? நீதி கிடைக்காததால் மக்கள் அன்னையை நோக்கி வேண்டினார்கள். தாயே, நீ மழையை எங்களுக்கு பொழிவிக்கவில்லை, அதனால் இங்கே பயிர்கள் விளையவில்லை. இதற்காக உன் பக்தர்களாகிய நாங்கள் தண்டனையை அனுபவிப்பது நியாயமா? எங்களில் சிலர் இங்கே சிறையில் வாடுகிறார்கள். நீதி கேட்டும் எங்களுக்கு இங்கே நீதி கிடைக்கவில்லை. எங்கள் பஞ்சமும் தீரவில்லை. எனவே நாங்கள் இனி வாழ்வதில் அர்த்தமில்லை, உன் முன்னே உயிரை விடுகிறோம் என்று கூறி மிக பெரிய தீயை வளர்த்து அதிலே தங்களை தியாகம் செய்து கொள்ள ஆயத்தமானார்கள்.
அந்நேரம் அன்னை மானசாதேவி அவர்கள் முன் தோன்றி, குழந்தைகளை, உங்களை நான் கைவிடுவேனா? அனைவரும் வீடு திரும்புங்கள், மற்றவர்களும் சிறையில் இருந்து விடுதலையாக வீடு வருவார்கள் என்று கருணையோடு கூறி மறைந்தார். இதன் நடுவே அக்பரின் நீதிமன்றத்தில் கிராம பெரியவர்களின் முறையீடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஊரின் உண்மை நிலையை அங்கு உள்ளவர்கள் உணர்ந்தார்கள். அந்த வருடம் வரி கட்ட வேண்டியதில்லை என நீதி வழங்கி அனைவரும் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். அன்னையின் அருளால் நடந்த அதிசயத்தை அறிந்து அனைவரும் ஆனந்த கூத்தாடினார்கள். பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மானசாதேவியின் கோவிலை பெரிதாக கட்ட வேண்டும் என்று ஆவல் கொண்டு செயல்பட துவங்கினார்கள். அதே சமயம் பாட்டியாலா மன்னரின் கனவிலே அன்னை மானசாதேவி தோன்றி தனக்கு சிறப்பான கோவிலை கட்டும்படி கூறினார். மன்னரும் அன்னை தனக்கு கொடுத்த பாக்கியத்தை நினைத்து மகிழ்ந்து அன்னையின் கோவிலை பெரிதாக கட்டினார். இன்று நாம் காணும் இக்கோவில் 1811ஆம் ஆண்டு மணிமஜ்ராவின் மகாராஜா கோபால் சிங் என்பவரால் கட்டப்பட்டது. முகலாயர்களின் கட்டுமான கலை பாணியில் கோவில் கட்டப்பட்டுள்ளது. ஆதி காலத்துல இக்கோவிலில் மண்ணால் ஆன 3 பிண்டி ரூபமாக முப்பெரும் தேவியரும் எழுந்தருளி இருந்தார்கள். காலப்போக்கில் அந்த சிலை அழிந்து விட்டது. இன்று நாம் காணும் மிகப்பெரிய இக்கோவில் வளாகத்தில் முக்கிய வாசலில் அன்னையின் வாகனமான சிம்மத்தின் உருவ நம்மை வரவேற்கிறது. அதை தாண்டி உள்ளே சென்றால் மிக விஸ்தாரமான அர்த்த மண்டபம். அதை கடந்து சென்றால் நடுவில் சிறிய குன்றின் மீது கோவில் அமைந்திருக்கிறது. சுமார் 50 படிக்கட்டுகள் மேலே ஏறி சென்றால் பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட அன்னையின் சன்னதியை நாம அடையலாம். உள்ளே கர்ப்ப கிரகத்தில் நாம் காணும் அன்னையின் சிலை பளிங்கினால் செதுக்கப்பட்டது. நம் ஊர் மாரியம்மன் சிலை போல அன்னையின் பாதி உருவம், அதாவது மேல் பாகம் மட்டும் நாம தரிசிக்கலாம். தலையில் தங்கத்தால் ஆன கிரீடம் தரித்து வசீகரிக்கும் புன்னகையோடு வடநாட்டு பாணியில் தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு அலங்கார பூஷதியாக அவள் காட்சி கொடுக்கிறாள். அவளுக்கு முன்னால் முப்பெரும் தேவியருமான துர்கா, லட்சுமி, சரஸ்வதி மூவரும் கருங்கற்களால் ஆன பிண்டி வடிவில் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறார்கள். அன்னைக்கு வலதுபுறத்தில் நர்த்தன விநாயகர் காட்சி கொடுக்கிறார். கோவில் சுவற்றில் நம் புராண கதைகள் ஓவியமாக தீட்டப்பட்டு பார்ப்பதற்கே மிக அழகாக இருக்கிறது.
வெளிப்புறம் கோவிலை சுற்றி பெரிய தோட்டம் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதில் பூக்கும் பூக்களை அன்னைக்கு பூஜைக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. வெளி ஊரிலிருந்து வரும் பக்தர்களின் வசதிக்காக இக்கோவிலில் 2 தர்மசாலைகள் மிக பெரிய அன்னதான கூடத்தோடு கட்டப்பட்டு இருக்கிறது. ஒன்றில் எல்லா வசதிகளும் கொண்ட 30 அறைகளும் மற்றொன்றில் 15 அறைகளும் கொண்டவையாகும். இவை பக்தர்கள் தங்குவதற்கு இலவசமாகவும் கொடுக்கப்படுகிறது. சித்திரை மாதம் வரும் சைத்திர நவராத்திரி மற்றும் புரட்டாசி மாசத்தில் வரும் சாரதா நவராத்திரி ஆகியவை இக்கோவிலில் கொண்டாடப்படும் மிகப்பெரிய திருவிழாவாகும். அந்த நேரத்தில் பல ஊர்களில் இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் அன்னையின் அருளை பெற இங்கே கூடுகிறார்கள். அன்னை மானசாதேவி நம் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் மன அமைதியும் அளிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடைபெற்று அடுத்த சக்தி பீடத்தை நோக்கி நம் பயணத்தை தொடருவோம். சர்வம் சக்திமயம்.